எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, சிவராத்திரியில் சிவன் தொலைந்து விட்டார். தியானத்தை விட்டுவிட்டு காதல் செய்யுங்கள். சிவராத்திரியில் சிவன் தொலைந்து விட்டார். நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஞானிக்கிட்ட அவரோட பக்தர்கள் வந்து, நாங்கள் எல்லாரும் புனித யாத்திரை போயிட்டு புனித நதியில் நீராட போகிறோம், நீங்களும் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஞானி, இப்போது என்னால் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமான்னு அவரோட பக்தர்கள்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு அவங்க, சொல்லுங்கள் மகாராஜா, நீங்கள் எது சொன்னாலும் நாங்கள் செய்ய ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவர் ஒரு பாகற்காயை கொடுத்து, நீங்கள் போகிற எல்லா புனித ஸ்தலங்களுக்கும் இந்த பாகற்காயை கொண்டு போங்க, நீங்கள் முழுகிற எல்லா புனித நதியிலையும் இந்த பாகற்காயையும் முழுகி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். பக்தர்களும் போயிட்டு வந்திருக்காங்க. வந்து அவர்கிட்ட, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் சென்ற எல்லா புனித ஸ்தலத்துக்கும் இந்த பாகற்காயை கொண்டு போனோம், நாங்கள் முழுகின எல்லா புனித நதியிலையும் இந்த பாகற்காயை முழுகி கொண்டு வந்திருக்கோம். உடனே அந்த ஞானி பாகற்காயை குட்டி குட்டி துண்டுகளாக வெட்டி அவரோட பக்தர் எல்லாருக்கும் கொடுத்து, இதை சாப்பிடுங்க, ரொம்ப இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் அதை வாங்கி வாயில் போட்ட உடனே அது ரொம்ப கசந்திருக்கு. எல்லார் முகமும் மாறி, ஐயா நீங்கள் இனிக்குன்னு சொன்னீங்க, ஆனால் பாகற்காய் ரொம்ப கசக்குதே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஞானி சொல்லியிருக்காரு, நீங்கள் எந்த புனித ஸ்தலத்துக்கு போனாலும் எந்த புனித நதியில் முழுகினாலும் பாகற்காய் அதோட தன்மையை மாற்றிக்காது. அதே போல தான் நம்ம எந்த புனித ஸ்தலத்துக்கு போனாலும் எந்த புனித நதியில் மூழ்கி எழுந்தாலும் நம்மளோட குணநலன்களையும் மனதையும் விட்டொழிக்காத வரைக்கும் நம்மளோட வாழ்க்கை மாறவே மாறாது. நம்ம எங்கே வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் நம்ம உடம்பு தான் அங்கே போகுதே தவிர மற்றபடி அதனால் எந்த பயனும் இல்லை. எப்படி பாகற்காய் மூழ்கி வந்தாலும் கசப்பாக இருக்குதோ, நம்ம எப்போ மனதை கடந்த நிலைக்கு செல்கிறோமோ அப்போ தான் வாழ்க்கையே தொடங்குது. அது வரைக்கும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வாழ்க்கையே கிடையாது, இது ஒரு விளையாட்டு. புரியுதுங்களா? ஒரு குழந்தை பிறக்குது, அது ஞானத்தோடு தான் பிறக்குது, அதுக்கு எதுவுமே தெரியாது. இப்போது நம்மக்கிட்ட அரிசின்னு ஒன்று இருக்குது. அந்த அரிசியை பார்த்து எதையாச்சும் பேசுங்கன்னு சொன்னால் எல்லாமே நம்ம கற்று வச்சுக்கிட்ட, நம்மளுக்கு தெரிஞ்ச, மற்றவங்க சொல்லி கொடுத்ததை, படித்ததை வச்சு தான் நம்ம அந்த அரிசியை டிஸ்கிரைபே பண்ண முடியும். ஆனால் உண்மையாக அந்த அரிசியை பார்த்தா எதுவுமே பேச முடியாது. ஏன்னா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சு வச்சுக்கிட்ட அறிவை வச்சு தான் ஒரு கல்லுனா கல்லை பற்றி பேச சொன்னாலும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்ட அறிவை வச்சு தான் அந்த கல்லை பற்றியும் பேச முடியும். கல்லுன்னு கூட பேர் கூட நம்மளுக்கு யாரோ சொல்லி கொடுத்தது தெரிஞ்சுக்கிட்டது தான். மற்றபடி அது ஒரு உருவமாக தான் நம்ம பார்க்கணும். எப்போது நம்ம மனம் இல்லாமல் மனதை கடந்த நிலைக்கு நம்ம போகிறோமோ அப்போ தான் வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நம்ம ஞானத்தோடு பிறந்தோம், நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாரும் நம்மளுக்கு நிறைய கற்றுக் கொடுத்துட்டாங்க, பழக்க வழக்கங்கள், நினைவுகள் நிறைய ஏற்படுத்திட்டாங்க. மனம்ன்றது நினைவுகளால் முழுமையாக ஆக்கப்பட்டிருக்கு. நம்ம எதை பார்த்தாலும் நினைவுகள் குறுக்க வந்து அந்த நினைவை வச்சு நம்ம வாழ்கிற வரைக்கும் நம்மளோட வாழ்க்கை விளையாட்டும் கேலி கூத்துமாகவே இருக்கும். புரியுதுங்களா? முதல்ல நம்மளை நம்ம கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் தான் வாழவே முடியும். நம்மளை கண்டுபிடிக்கணும்னா மனம் கடந்த நிலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா, மனம்ன்றது நீங்கள் இந்த பூமியில் கற்று வச்சுக்கிட்ட குப்பை கூலங்கள் தான். அதை கடந்துட்டிங்கனாலே உங்களோட செல்ஃப் ரியலைசேஷன், உங்களோட ட்ரூ செல்ஃப், நீங்கள் இயற்கையாக மாறி போவீர்கள். அப்போது தான் வாழ்க்கையே தொடங்குது. அது வரைக்கும் நம்ம வந்து நாடு கடத்தப்பட்டவர்கள் மாதிரி இயற்கைக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா நம்மளோட குப்பை கூலங்களான அறிவுகளை வைத்து, பயன்படாத அறிவுகளை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வரை நம்ம நாடு கடத்தப்பட்டவங்க மாதிரி இயற்கைக்கும் நம்மளுக்கும் சம்மந்தமே இல்லை. இயற்கை வந்து நம்மளை கணக்கிலே எடுத்துக்கல, அந்த மாதிரி தான். புரியுதுங்களா? சிவராத்திரியில் சிவன் தொலைஞ்சிட்டாரு அப்படின்னா நம்ம எல்லாரும் சிவராத்திரிக்கு போயிருப்போம். உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் யூடியூப்லேயும் சரி டிவிலையும் சரி அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தாங்க.
ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த சிவராத்திரியை நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. ஒரு சிலர் சொல்கிறாங்க மறுபிறவி அறுக்கும் சிவராத்திரி இது, உங்களோட உள்ளொலியை கண்டுபிடிக்கிற சிவராத்திரி, காண கிடைக்காத இது மாதிரி நீங்கள் இந்த வாழ்க்கையிலேயே இந்த மாதிரி ஒரு நாளை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. இது ஒரு அற்புதமான நாள், இது ஒரு பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய நாள். இந்த நைட்டு நீங்கள் விழிச்சிருந்து இருந்தீங்கன்னா நீங்கள் யாருன்னு உங்களை கண்டுபிடிச்சிடலாம், நீங்கள் உணரக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இப்படி எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் போட்டாங்க, எவ்வளோ பேர் பேசுனாங்க, எவ்வளோ பேர் யோகா கிளாஸும் தியான வகுப்புகளும் நடத்துனாங்க. என் அன்பு மக்களை சிந்திச்சு பாருங்களேன். சிவராத்திரிக்கு முன்னாடி இதெல்லாம் சொன்னாங்க. இப்போ சிவராத்திரி முடிஞ்சு 2 நாள் ஆகுது. யாராச்சும் என் ஞானம் அடைஞ்சிங்களா? இல்லை யாராச்சும் உங்களோட உள்ளொலியை தெரிஞ்சிட்டிங்களா? இல்லை யாராச்சும் ஏதாச்சும் உங்களுக்கு கிடச்சிதா? அந்த நிமிடம் சிவராத்திரி நைட்டு உங்களுக்கு பல நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது, பல ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டது. அப்போது உங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தினா, இப்போ நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது அதில் நிறைய சீன்ஸ் வரும். காமெடி சீன்ஸ் வந்துச்சுன்னா நீங்கள் சிரிப்பீங்க. அதுவே ஒரு சோகமான சீன் வந்துச்சுன்னா நீங்கள் அழுவீங்க. அதே போல் தான் நிகழ்ச்சிகளும் உங்களுக்குள்ளே பல மாற்றங்களை ஏற்படுத்துது. நீங்கள் கண்ணை மூடி சும்மா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தாலோ, இல்லை எல்லாரும் ஒரு 10-20 பேர் சேர்ந்து ஒரே மந்திரத்தை உச்சரித்தாலோ, அங்கே ஒரு மாதிரி வைப்ரேஷன் க்ரியேட் ஆகி உங்களை அறியாமலே நீங்கள் அழுவீங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரி, இவ்வளோ சொன்னாங்கல்ல எல்லாரும், நிறைய பேர் எல்லாத்தையும் சொன்னாங்க, மறுபிறவி அறுத்துரும், உள்ளொலியை கண்டுபிடிச்சிடலாம், இந்த நாள் மாதிரி வேறு எந்த நாளும் கிடையாது. சரி, என்ன தான் உங்களுக்கு கிடச்சிது? யாராச்சும் ஒருத்தராச்சும் நீங்கள் உங்களோட உள் ஒலியை கண்டுபிடிச்சிங்களா? இல்லை ஞானம் அடைஞ்சிட்டிங்களா? இவ்வளோ பேர் கலந்துக்கிட்டோம், ரிசல்ட் இருக்கணும்ல. பசிச்சா சாப்பிட்றோம், பசி போயிடுது. எவ்வளோ வருஷம் போகணும் நம்ம சிவராத்திரிக்கு? யோசிச்சு பாருங்கள். என் அன்பு மக்களே, நீங்கள் உள்பயணம் செய்யாத வரையில் எங்கே போனாலும் பாகற்காய் மாதிரி நம்ம வாழ்க்கை கசந்துட்டே தான் இருக்கும். உங்களுக்கு புரியுதுங்களா? தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. நான் கேட்குறது அந்த கேள்வி வந்து சாதாரண கேள்வி தானே. இவ்வளோ சொன்னீங்க, யார் அந்த மறுபிறவி அறுத்தது? யார் உள்ளொலியை கண்டுபிடிச்சது? யார் ஞானம் அடைஞ்சது? No result. யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும்ல.
இதுக்கான கேள்விகளை நீங்கள் உங்ககிட்டயே கேட்டு நீங்களே உங்களுக்கு பதில் சொல்லிக்கோங்க. நம்ம இன்னும் நம்மளை கண்டே பிடிக்கல, நம்ம மனதை தாண்டி வரவே இல்லை. அப்போ தான் வாழ்க்கையே ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம வாழவே இல்லை, நம்ம எப்போ வாழ போகிறோன்னு தெரியல. உங்களுக்கு புரியுதுங்களா? நீங்கள் எல்லோரும் தியானம் பண்ணுறீங்க, தியானத்தில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுல்ல, ஒளி தெரியுது, இல்லை நீங்கள் எங்கெங்கேயோ போகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லோரும் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பேசுகிறீங்க, உள்ள ஒளி இருக்குது ஒளி இருக்குன்னு. உள்ள ஒளி எதுவும் இல்லை. நான் சொல்கிறது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆவறான்ல ஒருத்தன், உங்களோட இருப்பு, அவனை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் தியானம் பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமே தவிர அந்த எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கு ஆகுதுன்றது தான் முக்கியம். நீங்கள் உங்களையே தெரிஞ்சிக்காமல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு என்ன பண்ண முடியும்? ஒளி தெரியுது, யாருக்கு தெரியுது? நீங்கள் ஒளியாக மாறணுமா இல்லை ஒளியை பார்க்கணுமா? நீங்கள் ஞானம் அடையாமல் இருக்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் எப்படி உருவாயிருக்குன்னா, ஞானத்தை பற்றி இவ்வளோ பெரிய குருமார்களும் இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் பெரிய பெரிய குருமார்களும் சரி, இல்லை சின்ன சின்ன குருமார்களும் சரி, இல்லை யூடியூப்பில் தியானத்தை பற்றி போதிக்கிறவங்களும் ஞானத்தை பற்றி போதிக்கிறவங்களும் ஒவ்வொரு கான்செப்ட் உங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்கல்ல, நீங்களும் அதை கேட்குறீங்க தெரியுமா? அதுதான் நீங்கள் ஞானம் அடையாமல் இருக்கிறதுக்கான 100% அதுதான் உங்களுக்கு தடையாக இருக்குது. ஏன்னா உங்கள் மனதில் அவ்வளோ தெரிஞ்சு வைக்கப்பட்ட குப்பைகள் இருக்குது. ஞானம்னா இது, ஞானம்னா அது, ஞானம்னா இது, ஞானம்னா அதுன்னு நீங்கள் வாழ தவறி விடுகிறீர்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப வேகமாக ஒளியின் வேகத்தை விட அதிகமாக சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் நீங்கள் இன்னும் உங்களை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணின்னு இருக்கீங்க. நீங்கள் வாழ்ந்தால் தான் உங்களை கண்டே பிடிக்க முடியும். உங்களுக்கு புரியுதுங்களா? நான் எந்த இண்டிவிஜுவலையும் குறை சொல்லலை. இந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா, அது தப்பு. நீங்களே யோசிச்சு பாருங்கள். தியானம் பண்ணால் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் வருது. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா, நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கணுமா? எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கு கிடைக்குதோ அவன் தானே முக்கியம். உங்களுக்கு ஒளி தெரியலாம், நீங்கள் ஏதோ ஒரு உலகத்துக்கு போகலாம், அங்கே நிறைய பேர் இருக்கலாம். அதனால என்ன யூஸ் நம்மளுக்கு? நீங்கள் வாழவே இங்கு பிறந்துள்ளீர்கள். அதை தவிர்த்து வேறு எதுவும் இங்கே நீங்கள் பண்ண வேண்டாம். யோசித்து பார்க்கணும் மக்களை. நீங்கள் தான் தியானத்தை விட காதல் தான் ரொம்ப ரொம்ப உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும். நீங்களே யோசித்து பாருங்களேன். கல்யாணம் ஆனவங்க வந்து இப்போ லவ் மேரேஜே பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த பெண்ணை நம்ம காதலிக்கும் போது எப்படி காதலிச்சோம், பட் ஆனால் அந்த காதலிப்பு இல்லை. அரேஞ்ச் மேரேஜ்னால் கல்யாணம் பண்ண ஃபஸ்ட்டு நாளில் இருந்த காதலிப்பு இல்லை. உங்களுக்கு புரியுதுங்களா? நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். நம்ம வந்து பணம் சம்பாதிக்கவும், வீடுகளை கட்டவும், வேலைக்கு போகவும், இன்னும் நிறைய பணத்தை சேர்த்து வச்சு பேங்க்கில் போடவும், இதெல்லாம் பண்ணணும். ஆனால் இதை தான் கருத்தாக வாழக்கூடாது. உங்களுக்கு புரியுது? இதெல்லாம் இருக்கட்டும், இதை வச்சு வாழலாம். நம்மளோட மனைவியை எப்படி நேசிச்சிருப்போம், ஆனால் இப்போ எந்த நேசிப்பும் இல்லை. ஏதோ வரோம் போகிறோம் சாப்பிட்றோம் இருக்கிறோம், இது தியானமும் பண்ணுறோம். யோசிச்சு பாருங்களேன், தியானத்தை விட அன்பே சிறந்தது. நீங்கள் உங்கள் மனைவியை கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, அவங்க இப்போ பல பரிணாமங்கள், அவங்க குழந்தை பெற்றிருப்பாங்க, குண்டாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க, அவர்களுடைய முகம் வேறு மாதிரி மாற்றப்பட்டிருக்கும், இல்லை வயசாகி தோல் சுருங்கி இருக்கும். மொத்தமாக உங்கள் மனைவியை நம்ம லவ் பண்ணணுமா, இல்லை கல்யாணம் பண்ணியிருப்போம் அப்போ மட்டும் லவ் பண்ணணுமா? யோசிச்சு பாருங்கள். இப்போ தோல் சுருங்கிய மனைவியை எந்த வித எதிர்பார்ப்பு இல்லாத லவ் பண்ணுங்கள், நீங்கள் ஞானம் அடைஞ்சிடலாம். உங்கள் மனைவி குழந்தை பெற்றதுனால குண்டாக இருக்கலாம், இல்லை ஒல்லியாக இருக்கலாம், இல்லை அவர்களுடைய தேகம் முற்றிலும் மாறப்படும். ஆனால் அந்த அன்பு மட்டும் மாறி போச்சு நம்மக்கிட்ட. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ எவ்வளவோ பண்ணுறோம், எவ்வளோ எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், என்னென்னவோ பண்ணுறோம். நம்ம பல வீடுகள் வச்சுருக்கோம், நிறைய பணம் வச்சுருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு துளி அன்பு கூட இல்லை. நம்மளோட பேர பசங்களை நம்ம அன்பு செலுத்துறதில்ல, நம்ம குழந்தைங்களையும் அன்பு செலுத்துறதில்ல. அவன் நம்ம சொன்னால் கேட்க மாட்டான், நம்ம பொண்ணு சொன்னால் அவங்கெல்லாம் கேட்க தான் மாட்டாங்க, நம்மளும் யார் சொன்னால் கேட்க தான் மாட்டோம். ஆனால் அன்புன்றது மொத்தமாக அப்படியே ஏற்றுக்கிறது. யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கையை எவ்வளோ தவற விட்டுட்ருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாரையும் நம்ம நேசிக்கிறதே இல்லை. கல்யாணம் ஆகாதவங்க அவங்க அப்பா அம்மாவை நேசிக்கிறது இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது. என்னன்னா, நான் படிக்கணும், வேலைக்கு போகணும், கார் வாங்கணும், வீடு கட்டணும், பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். இதெல்லாம் உங்கள் மனதிலிருந்து எழுப்பப்பட்டவையே. அன்பு ஆனால் அப்படி உங்கள் மனதிலிருந்து எழாது, அது உள்ளிருந்து வெளி வருபவை. யோசிச்சு பாருங்கள், உங்கள் மனைவி கிட்ட முதல் நாள் இருந்த அன்போ இப்போ இருக்க அன்போ உண்மையான்னு யோசிச்சு பாருங்கள். அந்த அன்பு ஏன் இப்போ இருக்க மாட்டுது? அவங்களோட உடல் பரிணாமம் மாறி இருந்தனாலயா? ஆனால் அவங்க எல்லாத்தையும் நம்மளுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. குழந்தையை பெற்றதுனால அவங்க குண்டாக இருக்கலாம், இல்லை ஒல்லியாக இருக்கலாம், இல்லை அவங்க தேகம் மாறுபாடு அடைஞ்சிருக்கலாம். அவங்க இவ்வளோ நாள் குழந்தைங்களை வளர்த்து அந்த குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால வயதாகி தோல் சுருங்கி போயிருக்கலாம். அந்த அன்பை இப்போ உங்கள் மனைவி கிட்ட காட்டுங்க. நீங்கள் அன்போடு வாழ்ந்தாலே போதும், உங்களுக்கு ஞான கதிர் வீசும்.
பெரிய தியானங்கள் செய்து நிறைய பேர் சொல்கிறீங்கல்ல, தியானம் செஞ்சேன் இந்த மாதிரி ஆச்சு, ஒன்றும் ஆகலை, ஒளி கூட தெரியுது, ஆனால் அதனால் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்கள் கிட்ட இருக்க எதையுமே நீங்கள் நேசிக்காமல் என்ன பண்ண போகிறோம் நம்ம? தியானம் முக்கியமாக காதல் செய்கிறது முக்கியமானா காதல் செய்வதே முக்கியம். யோசிச்சு பாருங்கள். உங்கள் தாய் தந்தையை நேசிக்க தெரில, பணம் சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கணும், ஆனால் நேசிக்கிறது தான் முக்கியம். செகண்டரி தான் பணம் சம்பாதிக்கிறது. மனைவி, குழந்தைகள் எல்லாருமே அங்கங்கே அப்படி அப்படியே இருக்கிறாங்க. யாரும் நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்காக பிறக்கலை, அதை புரிஞ்சுங்க. எல்லாருக்கும் வேறு வேறுபட்ட மனங்களும் வேறு வேறுபட்ட அனுபவங்களும் வேறு வேறுபட்ட வாழ்க்கை சூழல்களும் இருக்குது. அவங்கவுங்க அவங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கையை மட்டும்தான் வாழ்வாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்கள அப்படி அப்படியே விட்டுட்டு அவங்கள அன்பு செய்ய நம்ம கற்றுக்கணும். அன்பு செஞ்சால் நீங்கள் இறைவனை அடையலாம். யோசிச்சு பாருங்கள், புரியுதுங்களா? நம்ம எப்போ வாழ போகிறோம்? 50 வயசுலையா? நம்ம வாழவே இன்னும் தொடங்கவே இல்லை. அதான் இங்கே வந்து ரொம்ப ஒரு கேலி கூத்தாக இருக்குது. நம்ம வாழ்க்கையை வந்து அப்படியே ரிவர்ஸாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஒளியை கண்டுபிடிக்கணும், பெரிய ஒளி அது சூரியனோட ஒளி. சரி, கண்டுபிடிச்சி என்ன பண்ண போகிறோம்? யாருக்குன்னா காமிப்போமா அந்த ஒளியில்? அந்த ஒளியில் யாருன்னா வாழ போகிறாங்களா? எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் பேசுகிறீங்க. ஆனால் நான் பேசுகிறது யாருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது? நீங்கள் உங்கள் இருப்பை அறிந்து கொண்டாலே போதும், இயற்கையோடு நீங்கள் இணைந்து விடுவீர்கள். நீங்கள் ஒளியாகவே மாறிவிடுவீர்கள். உங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை. புரியுதுங்களா? மனதை வைத்து, மனதில் இருக்கும் அறிந்த விஷயங்களை வைத்து உங்கள் வாழ்க்கையை வாழும் வரை நமது வாழ்க்கை திண்டாட்டத்திலேயும் துண்டு துண்டாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உண்மையாகவே நம்ம சிவனை தொலைச்சி தான் இருக்கும், நம்மளோட கர்த்தரை தொலைச்சி தான் இருக்கும், நம்மளோட அல்லாவை தொலைச்சி தான் இருக்கும். தயவுசெய்து புரிஞ்சுங்க இதெல்லாம். நீங்கள் அன்பு செய்யுங்கள், அதுவே போதுமானது. நீங்களும் யோசித்து பாருங்கள், முன்னாடி இருந்த அன்பு இப்போ ஏன் இல்லை? எல்லார் மேலேயும் சொல்கிறேன் நான், அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள், உங்களை சுற்றி இருக்கிறவங்க. நீங்கள் லவ் பண்ணும்போது இருந்த அன்பு இப்போ உங்கள் மனைவி மேலே ஏன் இல்லை? சிந்திச்சு பார்க்கணும். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். நீங்கள் உங்கள் மனதை கடக்காத வரையிலும் நாம் பாகற்காவை போல கசந்து கொண்டே இருப்போம். நமது வாழ்க்கையில் அநேக ஓட்டைகள் இருக்கிறது. அதில் எப்படி கடல் நீர் புகுந்து அந்த கப்பலே முழுகுமோ அதே போல் நம் வாழாமலே இறந்து கொண்டே போவோம்.
உங்களுக்கு இந்த வாழ்க்கையை பாருங்களேன். நீங்கள் இருக்கீங்க, உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா காற்று வீசுது, மழை பெய்யுது, மரம் ஆடுது, ஒரு கரப்பாம்பூச்சி பறக்குது, ஒரு பட்டர்ஃப்ளை பறக்குது, காக்கா வருது, பல்லி ஒன்று இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு மேஜிக்காகவே தெரியலையா? இது எவ்வளோ பெரிய மேஜிக்கு! ஒரு பல்லியை உங்களை சுற்றி ஓட வைக்க முடியுமா உங்களால்? உங்களை சுற்றி உறவினர்கள் இருக்காங்க, உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, உங்களுக்கு ஒரு பைக் இருக்குது, எல்லாமே மேஜிக்காக இல்லை? யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ ஒரு நீங்கள் எவ்வளோ துன்பத்துலனா இருங்க, உங்களை சுற்றி பாருங்களேன். காற்று தன்னால் வீசுது, வெயில் அடிக்குது, நிலா இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, சூரியன் இருக்குது. இதெல்லாம் நம்மளால் உருவாக்கிட முடியுமா? இதெல்லாமே பார்த்தாலே மேஜிக் மாதிரி தானே இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையில் என்ன மேஜிக் நடக்கும்? நம்ம இருக்கோம், நம்மள மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுக்கு குழந்தை பிறகுது, அது வளருது, அதுக்கு ஒரு குழந்தை பிறகுது. யோசிச்சு பாருங்கள், இதெல்லாம் மிஸ்டிக்காக அப்படியே மேஜிக்காக இல்லை. நம்ம எங்கே இருக்கோம்னு பாருங்களேன். செடிகள் வளருது, மரங்கள் பெருசு பெருசாக இருக்குது, குயில் கத்துது, காக்கா கத்துது. நீங்கள் நின்று யோசிச்சு பாருங்கள் உங்களை சுற்றி என்னெல்லாம் நடக்குதுன்னு. ஒரு கரப்பாம்பூச்சி போகுது, எறும்பு போகுது, ஈ வருது, கொசு கடிக்குது. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம எங்கே இருக்கோம், நம்மளை சுற்றி எவ்வளோ ஒரு அழகான விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்குது. ஒரு சின்ன கிளி பறந்து போகுது, கத்துது. இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரமே இல்லை. பணம் சம்பாதிக்கணும். யோசிச்சு பாருங்கள், பணம் அதை வச்சு என்ன பண்ணுறது? அது தேவை, தேவை அது. ஆனால் காற்று தான் நம்மளுக்கு முக்கியம். படைப்புகளில் எந்த கவனமும் நம்மளுக்கு இல்லை. நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு எல்லாமே ஃப்ரீ, அதில் ஆனால் எந்த கவனமும் இல்லை. தேவ உணவு மண்ணா வந்து கொண்டே இருக்கிறது, அதில் எந்த கவனமும் இல்லை. இதெல்லாம் சிந்திச்சு பாருங்கள் என் அன்பு மக்களே, யோசிச்சு பார்க்கணும் நம்ம. புரியுதுங்களா? இப்போது நான் எந்த இண்டிவிஜுவல் மேலேயும் குறை சொல்லலை. நான் யார் இப்போது தியான வகுப்பு நடத்துகிறவங்கக்கிட்டே நான் போய் பேசினாலும் நான் அவங்கக்கிட்ட அன்பாக தான் நடந்துப்பேன், அவங்கள என் நண்பனாக தான் பார்ப்பேன். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறதெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ள கேள்வியாக எழுப்பி நீங்களே அதுக்கு பதில் சொல்லி பாருங்கள். நாம் ஒரு முட்டாள்களைப் போல நமது வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறோம். கான்ட்ரடிக்ஷன்ஸ், எல்லாத்துலேயுமே கான்ட்ரடிக்ஷன்ஸ். புரியுதுங்களா? நல்லது, இறைவன் போதுமானவன்.